வணக்கம். ரஜினிகாந்த் நடிப்புல லோகேஷ் கனகராஜுடைய இயக்கத்துல anirudh இசையில வெளிவர இருக்கக்கூடிய கூலி திரைப்படத்திலிருந்து கூலி பவர் ஹவுஸ் அப்படிங்கிற பாட்டு வெளியே இருக்கு. ஏறத்தாழ ஒரு ஒரு வாரம் ஆச்சு. இந்த ஒரு வாரம் கழிச்சு இந்த பாட்டு எவ்வளோடா போயிருக்கு அப்படின்னு தேடி பார்த்தேன். பதினாலு எம் போயிருக்கு. ஏறத்தாழ ஒரு கோடியே நாற்பது லட்சம் பேர் இந்த பாட்டை பார்த்துருக்காங்க. இதை பார்க்குறப்ப இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப எண்ணிக்கையில குறைவு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் நடிக்கிற ஒரு படம், மிகப்பெரிய இன்னைக்கு இயக்குனர் இருக்கக்கூடிய லோகேஷ் கனகராஜ் இயக்கக்கூடிய படம், இன்னைக்கு வேண்டியோ வேண்டாமையோ நம்பர் ஒன்னா இருக்கக்கூடிய நம்ம தம்பி anirudh இசையில வந்திருக்கக்கூடிய இந்த படம். அதுல இப்படி ஒரு படத்துல இப்படி ஒரு பாட்டு வெறுமனே ஒரு பதினாலு எம் போயிருக்கு அப்படின்னா இந்த பாட்டு என்ன கண்டிஷன்ல இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். இந்த கூலி பவர் ஹவுஸ் அப்படிங்கிற பாட்டை யார் எழுதியிருக்கா அப்படின்னா நம்ம தம்பி அறிவு தான் எழுதியிருக்காரு. கூடுதலா பாடியிருக்கிறது இவரும் சேர்ந்து பாடியிருக்காரு. யாருன்னா நம்ம தம்பி anirudh தான் சேர்ந்து பாடியிருக்காங்க. ஆஹ் ஏதோ சரி நம்மளும் கொஞ்சம் ஏன் நிறைய பிரபலமா இருந்த அறிவு இவர் கூட சேர்ந்தா பரவாயில்ல அப்படின்னு நினைச்சா அவரும் போயிருப்பார் போல இருக்கு. பொதுவா இது ரஜினிக்கான அறிமுக பாடலா இந்த பாட்டு இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா rajini பெரிய ஹீரோக்கள்ங்கிறப்ப அறிமுக பாட்டு கண்டிப்பா வைப்பாங்க. ரஜினிக்கு இது அறிமுக பாட்டு தான். இதுக்கு முன்னாடி ரஜினிக்கான அறிமுக பாடல்கள் நம்ம நிறைய கேட்டிருப்போம். என்ன அப்படின்னா என்னோட ராசி நல்ல ராசி அப்படின்னு ஒரு வித்தியாசமான பாட்டு. அதே மாதிரி முன்னால சீருது மயிலக்கால பின்னால பாயுது மச்சக்கால அப்படின்னு rajini காலை அடக்கிட்டு பாடக்கூடிய பாட்டு. பாண்டியனா கொக்கா கொக்கா எனக்கு பிடிக்காதே காக்கா காக்கா, ஒருவன் ஒருவன் முதலாளி உலகின் மற்றவன் தொழிலாளி, அப்புறம் இந்த மாதிரி நிறைய பாடல்கள். நீங்க rajini படம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஒரு பாட்டு, மன்னனை தவிர பெரும்பாலான படங்கள்ல இந்த மாதிரி பாட்டு கண்டிப்பா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இந்த பாட்டுக்கும் அந்த பாடல்களுக்கும் நீங்க வித்தியாசத்தை கவனிச்சு பாருங்களேன். ஒருவேளை நான் இப்படி சொல்ல போனா ஒரு சில பேர் உனக்கு ரசனை இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. பெரிய ரசனைக்காரங்கள்லாம் அவங்களுக்கெல்லாம் எல்லாமே பயங்கரமா தெரியும்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் பூமர்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. பூமர்னா அது என்னன்னு இந்த அர்த்தமே நமக்கு புரிய மாட்டேங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க சொல்றவங்க சொல்லிட்டு போவாங்க. ஆனா உண்மையில இந்த பாட்டு எப்படி இருக்கு அப்படின்னா, ஒருத்தர் வந்து பயங்கரமா ரகுடுன்னு சொல்றாங்கல்ல, அப்படி அவர் வரப்போறாரு அப்படின்னா அவரை எப்படி அறிமுகப்படுத்துறது அப்படின்னா ஒரு இசை அல்ல, இதுதான் அறிமுகப்படுத்தணும். எப்படின்னா குக்கு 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 கூலி பவர் ஹவுஸ் அப்படி பண்ணக்கூடாது. மெட்டு வந்து உச்சத்துல இருக்கணும். ஒரு பாட்டுங்கிறப்ப அந்த உக்கரத்தை மெட்டு காட்டணும், குரல் பாவத்துல காட்டணுமே தவிர இது வந்துட்டு அறுத்து போட்ட ஆடு கத்தும் பார்த்துருக்கீங்களா? அவர் வர விட்றா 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 விட்றான்னு கத்தும். அறுக்கிறதுக்கு முன்னாடியும் கத்தும், அறுக்க போற நேரத்துல ஓவரா கத்தும். ஆனா அதை நீங்க உங்களால ரசிக்க முடியாது. என்ன காரணம் அப்படின்னா அது உச்சகட்டத்துல உசுறு போக போகுதேங்கிற கணக்குல இருக்கும். இதே மாதிரி தான் rajini இதை எப்படி அனுமதிக்கிறார் அப்படின்னு நமக்கு தெரியல. இல்ல தொலைஞ்சிட்டு போகுது பாவம் அப்படின்னு விட்டு தொலைச்சிட்டு போறாரா அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன்னா ரஜினிக்கு இதுக்கு முன்னாடி எத்தனையோ பாடல்கள் வந்திருக்கு. கூலி பவர் ஹவுஸ் உண்மையில் சத்தியமா இருந்தது, நான் வேணும்னு பண்ணல.
நான் பொறுப்பும் இல்லை. இப்போ கண்ணில் தண்ணி வேற வந்துருச்சு. நான் என்ன பண்ணி தொலைக்கிறதுன்னு தெரியல. பாவம் பாட்டு பாடின அனிருத்தும் அறிவும் என்ன பாடுபட்டாங்களோ பாவம். சரி ரைட்டு. ம் நமக்கே எப்படி இருக்குன்னா இந்த பாட்டை கச்சேரியில் பாட போறவன் நிலைமை என்ன? கோ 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 கூலி பவர் ஹவுஸு அப்படின்னா கூட ஒரு சில பேர் தொண்டை வெளியில் வந்தாலும் வந்துடும். இப்போ இதுக்கு முன்னாடி உள்ள இசையமைப்பாளர்கள் ஒரு பாட்டை எவ்வளவு அழகா பண்ணியிருப்பாங்க. அதை விட்டுட்டு இது வந்துட்டு இது இது ஒரு பாட்டுனா அதுக்கான இன்ட்ரடக்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்குள்ள இதுக்கு முன்னாடி வரிகள் எனக்கு என்னமோ அறிவு கொஞ்சம் பரவாயில்ல, ஒரு சில வரிகள்லாம் போட்டிருக்காரு. அப்புறம் இதுக்குள்ள என்னால பெருசுகளுக்கும் மெலசுகளுக்கும் பாமரனுக்கும் பகுத்தறிவாளர் சொல்லலை, அப்போ அஞ்சாறு பேருக்கெல்லாம் என்னது என்னமோ உன் மேலே லவ்ஸு, எத்தனை வயசுலப்பா லவ்ஸு, சரி இருந்துட்டு போகுது, அது ஒரு ஒரு அன்பின் வெளிப்பாடு, அது சொல்லிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் வேற என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா லவ் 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 அதெல்லாம் இது இடைச்சர்கள் அதெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. இந்த மற்றபடி பார்த்தா தம்பியுடைய இசையை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு சரணை தான் போடுவார், நடுவில் ஒரே ஒரு இடை இசை தான் போடுவார். இதுக்கு தான் தம்பி பல கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு அப்படின்னு பேசிக்கிறாங்க. ஆனால் இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் வெறும் பதினாலு எம் தான் போயிருக்கு அப்படின்னா இதுக்குள்ள வேற ஒன்றும் பெருசா சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா ஊருக்குள்ள குழம்பு வச்சுட்டு சமையல் செஞ்சு போடுறவங்க பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் இருபது எம் போகுது. அப்போ ஏன்ட்ட கேட்கக்கூடாது, உனக்கு வீடியோ ஓடுதான்னு கேட்கக்கூடாது. ஒரு சில பேர் அம்மா உனக்கு மட்டும் ஓடுதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அவ்வளவுக்கெல்லாம் முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அது ஓடட்டும், நம்ம சேனலை ஏற்கனவே பிடுங்கிட்டாங்க, பிடுங்கின பிறகு நம்ம சேனல் இப்போதைக்கு இவ்வளோதான் ஓடும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா திரும்ப நம்மக்கிட்டையும் வரும்ல கேள்வி. அதனால வந்துட்டு தம்பி அனிருத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக அவரால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செஞ்சிருக்காரு. ஏன்னா போர் போடுறோம், ஒரு சில இடத்துல வந்து நூறு அடியில தண்ணி பீச்சிக்கிட்டு அடிக்கும், அந்த ஆர்டிசியன் ஊற்று மாதிரி. ஒரு சில இடத்துல ஆயிரம் அடி போனாலும் காற்று மட்டும்தான் வரும். ஒரு படத்துல கவனிச்சு பார்த்துருப்பீங்க நீங்க, நம்ம விவேக்கு திடீர்னு போர் போடுவாங்க, உள்ள இருந்து வருவார், மேல இருந்து ஒரு அமெரிக்காக்காரன் வருவான், என்ன அங்கே வரைக்கும் போயிடுச்சுடா ஓட்டை அப்படிம்பாங்க. காரணம் என்ன, தண்ணி இல்லை, அது ஹார்ட் ராக். நீங்க ஒரு கடின பாறையில போட்டு தண்ணி வரும்னு நினைக்கிறது வந்து அந்த வகையில நமக்கு அது நம்முடைய ஏற்புடையது இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இருந்தா கூட நம்ம அனிருத்த ஹார்ட் ராக் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அவர் ஒரு கடினமான பாறை கிடையாது, அவர் ஆட்டம் போடக்கூடிய பாறை தான். உள்ளுக்குள்ள அந்த காருக்குள்ளெல்லாம் கடந்து அந்த பாட்டுக்குள்ள ஆடி இருக்காரு, தையத்தக்க தையத்தக்கான்னு பயங்கரமா குதிச்சிருக்காரு. எனக்கு கூட ஏதாவது சாமி வந்துருச்சா இல்லை வேற ஏதாவது வேற மனப்புரள் வந்துருச்சான்னு கூட பார்த்தேன். அந்த அளவுக்கு பாவம் குதிச்சிருக்காரு. சீட்டு உடஞ்சான்னு தெரியல நமக்கு, அது ஒன்று இருக்கு. பாவம் புது வண்டியா இருந்தா உடஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, பழைய வண்டியா இருந்தா உடஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு குக்கு குக்கு கையில நமக்கு வந்து தொண்டை பிரச்சனை ஆகுது, பாடினவங்க என்ன பாவப்பட்டாங்களோ பாவம் அப்படிங்கிறதான் யதார்த்தம். மற்றபடி தம்பி அனிருத் என்னைக்காவது நல்ல பாட்டு கொடுப்பாரா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். பார்ப்போம். நன்றி, வணக்கம்.